அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினமும் பணம் கிடைக்க எலுமிச்சம்பழத்தை பணப்பெட்டியில் இப்படி வையுங்கள், தினம் தினம் பணம் வந்து கொண்டே இருக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு தான் பண வரவிற்குண்டான ஒரு எளிய பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தினமும் பணம் கிடைக்கணும் இல்லைங்களா? நம்ம வேலைக்கு போகிறோம், இல்லை ஒரு தொழில் பண்ணுறோம், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம். சின்னதாக தாங்க நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கிறேன். ஆனால் எனக்கு அதில் வருமானமே வரமாட்டேங்குது. நான் ஏகப்பட்ட இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறேன், அதை நம்பி நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு தோழி கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. கண்டிப்பாக உங்களுக்கும் ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா அது என்ன தீரணும் அப்படின்னு என்னோடய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதற்குண்டான என்னால் முடிஞ்ச பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது நம்ம வாழ்க்கையில் தினம்தோறும் பணம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம் இல்லைங்களா? பணம் இல்லை அப்படின்னா எதுவுமே இல்லை. நம்மளுடைய சேனல்லையே பண வரவிற்கு பல விதமான பரிகாரங்கள், சுவிட்ச் வேர்டுகள், இந்த மாதிரி நம்ம நிறைய பார்த்துட்ருக்குறோம் இல்லைங்களா? அப்படி இந்த பணம் தினம்தோறும் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு தொழில் நன்றாக அமைய வேண்டும். அந்த தொழிலிருந்து தான் நம்மளுக்கு வருமானம் தினம்தோறும் கிடைக்கும் இல்லைங்களா? அப்படி நீங்கள் ஓன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை ஒரு பக்கம் நாங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம், ஆனாலும் எனக்கு அங்கே ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க, வாங்குகிற சம்பளம் எங்களுக்கு பத்த மாட்டேங்குது அப்படின்னு பணப்பற்றாக்குறையில் இருப்பவர்கள் அனைவரும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு விஷயத்தை மட்டும் செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு பண வரவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்பார்ப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கிறாங்க, சின்னதாக ஒரு கடை வச்சுருக்கிறேன், சின்னதாக ஒரு துணிக்கடை ஆரம்பிச்சிருக்கிறேன் அப்படின்னா கூட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது வந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு எளிய பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பொதுவாகவே எலும்புச்சம்பழத்தை வச்சு நாம் பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா அது கம்பல்சரி நம்மளுக்கு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா கனிகள்லேயே ராஜகனியாக விளங்கக்கூடியது இந்த எலும்புச்சம்பழம் தான். இந்த எலும்புச்சம்பழத்தை வச்சு நம்ம பரிகாரம் செய்யும் பொழுது கவனமாக செய்யணும். ஏன்னா இது நல்லதையும் சரி கெட்டதையும் சரி அப்படியே அப்சர்வ் பண்ணக்கூடிய பவர் இந்த எலும்புச்சம்பழத்துக்கு உண்டு. அப்போ நீங்கள் இந்த எலும்புச்சம்பழத்தை வச்சு பரிகாரம் செய்யும் பொழுது கேட்குறப்ப கவனமாக கேட்கணும் இல்லைங்களா?
அப்படி நீங்கள் இந்த எலும்புச்சம்பழத்தை என்ன செய்யணும்? தினந்தோறும் எனக்கு பணம் தேவைப்படுது, அப்போ தினந்தோறும் எனக்கு பணம் வரணும். அப்போ தினந்தோறும் நம்மளுக்கு பணம் வரணும் அப்படின்னா அதற்குண்டான வேலைகளை நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போவோம், இல்லை நம்மளே சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்படி பண வரவிற்கு ஏதாவது ஒரு முயற்சிகளை நாம் எடுப்போம். அந்த முயற்சிகளை வெற்றியாக்கி தினம் தினம் நம்மளுக்கு பணம் வந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். இதை செஞ்சுட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டா தினம் தினம் பணம் வந்துருமா அப்படின்னா கண்டிப்பாக வரவே வராதுங்க. பண வரவிற்குண்டான முயற்சிகளை நீங்கள் எடுக்கும் பொழுது இந்த பரிகாரம் அந்த முயற்சிகளை வெற்றியாக்கி உங்களுக்கு பண வரவிற்குண்டான வழியை காட்டும். அதனால் இதை செஞ்சுட்டு வீட்டில் உட்காந்துட்டா போதும், நம்மளுக்கு பணம் அப்படியே வந்துகிட்டே இருக்கும் அப்படின்றதெல்லாம் அர்த்தம் கிடையாது. சரி, என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். தினம்தோறும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு எலும்புச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அது நல்ல கருமை நிறம் இல்லாமல், அழுகல் இல்லாமல், புள்ளிகள் இல்லாமல் நல்ல ஒரு எல்லோ கலரில் இருக்கக்கூடிய எலும்புச்சம்பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நாலே நாலு கிராம்பு, இந்த கிராம்பு வந்து நல்ல மொக்கோடு இருக்கணும், அதையும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. அப்படி மொக்கோடு இருக்கக்கூடிய 4 கிராம்பு எடுத்துக்கோங்க. இதில் வந்து என்ன பண்ணுங்கன்னா இந்த எலும்புச்சம்பழத்தில் அதை 4 பக்கமும் வந்து அந்த கிராம்பை வந்து குத்திக்கோங்க. இதில் உங்களுக்கு குத்த முடியலை அப்படின்னா மைக்கோதி இருக்குதுன்னா அதை வச்சு ஒரு ஹோல் போட்டுட்டு இதில் வந்து இந்த கிராம்பை வந்து உள்ளே வைங்க. இப்படி நீங்கள் உள்ளே எலுமிச்சம்பழத்துக்குள்ளே வைக்கிறதுக்கு அதை சொருகிறதுக்கு ட்ரை பண்ணும்போது அந்த கிராம்பு உடஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது பலனளிக்காது. அதனால தான் மைக்கோதியெல்லாம் இருந்ததுன்னா அதை ஹோல் போட்டுட்டு இதை வந்து நீங்கள் அந்த கிராம்பை வந்து நீங்கள் 4 பக்கமும் வைக்கணும். கிழக்கு அதோட அந்த சுற்றி அந்த 4 பக்கம் வர்ற மாதிரி நீங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தில் குத்தி வச்சுட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை உங்கள் உள்ளங்கையில் வலது கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போது உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, இந்த மந்திரத்தை 21 முறை சொல்ல வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹம் ஹனுமத்தே நமக, ஓம் ஸ்ரீம் ஹம் ஹனுமத்தே நமக, ஓம் ஸ்ரீம் ஹம் ஹனுமத்தே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை தொடர்ந்து 21 முறை சொல்லிய பிறகு எனக்கு எப்பொழுதும் பணம் வந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு மனதார நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைத்து பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த எலும்புச்சம்பழத்தை நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கல்லாப்பெட்டியில் வச்சுக்கோங்க. இல்லை வீட்லேயே நீங்கள் வைக்கிறீங்கன்னா பூஜை அறையில் வைக்கலாம், இல்லைன்னா பணப்பெட்டியில் நீங்கள் வைக்கலாம். ஆனால் தினம்தோறும் இதை மாற்றிக்கிட்டே இருக்கணும். அதனால் நீங்கள் பூஜை அறையிலே வைப்பது சிறப்பானது. நீங்கள் தொழில் நடத்தக்கூடிய இடத்துல செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கல்லாப்பெட்டியிலே வச்சுக்கோங்க. காலையில் அதை எடுத்து வந்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் காலையில் புதுசாக ஒரு எலுமிச்சம்பழத்தில் 4 கிராம்பை குத்தி இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லி கலாப்பெட்டியில் வச்சுருங்க. இப்படி நீங்கள் தினம்தோறும் செய்ய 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 உங்கள் வருமானங்கள் அதிகரித்து அதன் மூலமாக உங்களுக்கு தினம் தினம் பணம் பெருகிக்கொண்டே இருக்கும். அதனால் கண்டிப்பாக நம்பிக்கையோடு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்லேயுமே நீங்கள் பூஜை அறையிலையும் வைக்கலாம், பணப்பெட்டியிலையும் வைக்கலாம். ஆனால் தினம்தோறும் இதை நீங்கள் மாற்ற வேண்டும். அதை மட்டும் கவனமாக வச்சுக்கோங்க. இதை செய்யும் பொழுது நாம் அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலமாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. உங்களுடைய குழந்தை இல்லைன்னா கணவர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள விட்டு நீங்கள் இதை தாராளமாக செய்ய சொல்லுங்கள். சுத்தபத்தமாக இருக்கும்போது மட்டும்தாங்க நாம் இந்த மந்திரத்தை சொல்லி இந்த எளிய பரிகாரத்தை செய்யணும். இப்படி செய்யும் பொழுது நீங்கள் உங்கள் வீட்டில் பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதையும் வருமானங்கள் அதிகரிப்பதையும் கண்கூடாக பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல பண்ணுறீங்கன்னாலும் பணப்பெட்டியிலே நீங்கள் அதை வச்சுருங்க. கல்லாப்பெட்டியை வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அதுலேயே நீங்கள் வச்சுருங்க. மறுநாள் காலையிலே நீங்கள் கடையை ஓப்பன் பண்ணும் பொழுது நீங்கள் அந்த பழைய எலுமிச்சம்பழத்தை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இல்லைன்னா ஓடுகிற நீர்நிலைகளில் விட்டுடுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் புதுசாக ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கி இதே மாதிரியே நீங்கள் செய்யுங்க. அந்த மந்திரத்தையும் 21 முறை சொல்லிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வைங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க, உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். 10 ரூபா ஒரு 1000 ரூபாய்க்கு இன்றைக்கி வியாபாரம் ஆனாலே பெரிய விஷயம் அப்படிங்கிறவங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு வியாபாரம் ஆகக்கூடிய ஒரு அளவிற்கு உங்களுக்கு தொழிலையும் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் நம்பிக்கையோடு செய்யுங்க. எப்பொழுதும் நான் சொல்கிறது அதுதாங்க. இதை செஞ்சால் நம்ம கஷ்டமெல்லாம் தீந்துரும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோடு நீங்கள் செய்யணும். சும்மா சொல்கிறாங்க நாம் செஞ்சு பார்ப்போம், பலன் தருதான்னு செக் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கிறப்போ அது உங்களுக்கு முழுசாக பலனளிக்காமல் போகிறதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இதை செய்கிறேன், கண்டிப்பாக என்னுடைய பிரச்சனை அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.